நீங்க ஒன்றுமே செய்ய தேவையில்லை, கொஞ்ச நாளே பார்த்து கொண்டிருக்கோம், நான் விளையாடுறத பார்த்துட்டு நீங்கள் எதாண்டுங்க. அப்ப 2-3 நாள் எனக்கு மெசேஜ் பண்ணேன்.
ஆ No, down.
ஓகே இப்ப பாருங்க எந்த பங்கு சந்தை மேல போயிட்டது, நான் இவ்வளவு மேக் பண்ணிட்டேன்னுட்டு.
It's the same row, but it's the second to last one.
Second to the last one.
பேருந்து சொன்னான்னு நீங்க ஒரு 1000 பவுண்ட்ஸ்
Yeah.
So up, yeah.
எனக்கு போட்டு விடுங்க, நானே விளையாடி போட்டு வார லாபத்தை தாரணுன்ட்டான் எனக்கு.
<laughs>
ஆ
சரியோ 1000 பவுண்ட்ஸை போட்டு விடுங்க, நான் வார லாபத்தை உங்களுக்கு, உங்களோட லாபத்தை உங்களுக்கு தாரேன், இந்த லாபத்தை நான் வச்சுக்கிறேன் சொன்னான்.
ஆ
அப்ப
ஆ
உண்மைதானே ஜே?
நானும் சரின்னு சொல்லி போட்டு 1000 பவுண்ட்ஸ் என்னட்ட இப்ப இல்ல தம்பி, நான் ஒரு 800 பவுண்ட்ஸ் போட்டு விடுறேன்னு சொன்னேன். போட்டு விட்டோடனே ஓகே ஓகேன்னு போட்டான்.
ஆ
பேர் சொன்னான், அண்ணன் பங்கு சந்தை கொஞ்சம் கீழே போயிட்டு தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, நான் இன்னும்
ஓ
ம்
ஒரு 2-3 கிழமையில நான் உங்களுக்கு டபுள் ஆக்கி தாரேன்டான்.
ஆ
அப்ப நானும் ஓகே ஓகே என்று 2-3 தரம் கேட்க திரும்ப திரும்ப சொன்னான். ஒருக்கா சொன்னான் வந்து உங்களோட காசு வந்துட்டு தானே, நான் உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன்டான்.
ஆ
பேத்துக்கு வந்து 2-3 ஒரு கிழமை கழிய சொன்னான் வந்து அது இப்ப கொஞ்சம் இல்லை என்ன வெயிட் பண்ணுங்க நான் போடுறேன். அதுக்கு பிறகு வாட்ஸ்அப்ல என்ன ரிமூவ் பண்ணிட்டான். இப்ப அதுல போய் கதைக்க போனா என்ன ஏத்தி போட்டு டக்குன்னு ஏதாவது கதை கேட்டோன்னு வெளியில அனுப்பி விடுறான் என்ன.
இப்ப நீங்க நின்றீங்களா இல்ல? நாங்க
அதுக்கு நின்று அதுக்கு இப்ப அவன் தளத்துல என்ன, அவன் தளத்துல என்ன பிரச்சனை போனா அவனுக்கு சாதகமா
விடாதீங்க. உங்களை ஏத்துவானா? என்ன ஏத்தவே மாட்டார்.
இதுல இதுல
கதைக்கணும். நாங்கள் ஏதாவது கேள்வியை கேட்டா
உங்களே மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ஏன் சத்தியமா உண்மை, ஆனா ஒரு கோபம் வந்து முடிய இதுகளை ஏன் சொல்லுவான்ன்றக்காண்டி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நானும் சொன்னேன் என்று சொன்னால் அவர் நிமிந்து நடக்க இயலாது. நான் அதை சொல்ல விரும்ப இல்லை.
இல்ல ஜே, நீங்க சொன்னது உண்மைதானே?
ஓகே, என்னோட ஏ அவர் சொல்ற
பச்சை இது சொல்றான் வந்து என்ன
JDL கேட்டுதான்.
இவர் சொல்றது 100, இவர் சொல்றது 100% உண்மை.
அண்ணன் நீங்க சொல்லதான் வேணும் அண்ணன். சொல்லாம இருக்க எத்தனை நாளை சொல்லாம இருக்க போறீங்க இந்த கள்ள நாயை?
சொல்றான் வந்து இது
சொல்லுங்க.
சுரேசன் என்ன ஒரு தன வந்து நீங்கள் உதவி செய்யலாம்.
மக்களுக்கான தளம், மக்களுக்கான
அப்படி ஒரு கள்ளனை வெளியில விட்டு வச்சிருக்கிறது நீங்கள் அதுக்கு செய்கிற ஆதாரம், அதுக்கு அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ற மாதிரி அது
தளம், மக்களுக்கான தளம் மக்களை பேச விடணும்.
இல்ல, அவர் பெரிய ஒரு
மக்களுக்கான தளம், மக்களுக்கான தளம்
வெளியில அவன் பாஷையில சொல்றேன்டா சுரேஷ்,
சம்பவம் இவர் சொல்ற மாதிரி ஒரு பிரச்சனை.
பேச விடணும்.
இல்ல இல்ல சுரேசனா,
அவன் பாஷையில சொல்றேன்டா, உடைச்சு
பேச விடாட்டா
சுரேசனா அண்ணா அண்ணா ஒரு
தள்ளுங்கோ அவனை
ஆய்
நிமிஷம் ஒரு நிமிஷம் நில்லுங்க.
பற்றி எல்லாம் உடையுங்கோ,
சுரேசனா இங்க பாருங்க, எல்லாத்தையும் உடைச்சு கதைக்கு தான் வேணும்.
ஆ
இப்ப இந்த அண்ணா வந்து ஜே அண்ணா வந்து சொல்ல இல்லையா?
உடைச்சு கதைங்க அவன் பாஷையில. ஆனா எனக்கு அந்த உடைக்கிறது எனக்கு இங்க சொல்லக்கூடாதுன்னு விருப்பம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லாம இருக்க உங்களை தூத்தி கட்டினேன்.
ஆனா
சொல்லுங்க சொல்லுங்களேன்,
சரி, ஓகே ஓகே
அவனை
சொல்லுங்க.
ஓகே. 2 சரி, 2 வருஷம் நான் என்றைக்குமே என்றைக்கு சத்தியமா ஒரு நடந்த உண்மை.
இல்ல சுரேஷ் அண்ணா, நீங்க சுரேஷ் அண்ணா, நீங்க கதைக்கா சுரேஷ் அண்ணா, நீங்க சொல்ல, நீங்க என்னடா அதை சொல்ல, என்னடா நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்த நீங்க அது நல்லது இல்ல.
ஏ சரி, ஓகே. எனிவே நான் அதை பற்றி சொல்ல வரையில, இது வேற ஒரு பிரச்சனை உண்டு. சரி, ஓகே, எனிவே அதை விடுவோம். இந்த பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, ஒன்றுக்குள்ள ஒன்று நான் சொல்லி கொடுக்க இன்றைக்கு நான் அதை கதைக்கிறேன். அப்படியான ஒரு பிரச்சனையை நான் கதைக்க வரே இல்லை. உங்களோட பிரச்சனையெல்லாம் நான் இதுக்கு கதைக்கிறேன்.
சுரேஷ்
இல்லை இல்லை இல்லை, விடுங்க விடுங்க. நான் இல்லை இல்லை இல்லை.
இல்ல சுரேஷ், மயூரனே வந்து மயூரனும் டாக்டர் அர்ஜுனாவும் எத்தனை வருஷ சிநேகிதம், இவ்வளவுக்கு ஒரு ஆணி முதுகில குத்தி போட்டு போற இப்படிப்பட்ட ஆக்களை எல்லாம் சேர்த்து வச்சிருக்க வேணுமா?
சரி.
இல்ல நான் எந்த ஒரே ஒரு கேள்வி என்று நான் இறங்க போறேன், நான் கேட்டு போறேன். இது மக்களுக்கான தளம்,
ஓ
ஆ
மக்களுக்கான தளம்னு சொன்னா ஆக்களை ஒரு ஏத்தினா ஏத்தினா கேள்விக்கு பதிலா சொல்லணும்.
ம்
இல்லைன்னு சொன்னா ஓகே அண்ணா நீங்க இறங்கி போங்கன்னு சொல்லணும்.
அது மோட்டு மக்களுக்கான தளம்.
அதை விட்டுட்டு நான் கதைச்சு ஏதாவது ஒரு கேள்வியை கேட்ட உடனே ஓகே நீங்க சரி வர மாட்டீங்க இறங்கி போ, ஓடு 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 கிக் அவுட் பண்ணி அனுப்பி விடுறது. அப்ப எது மக்களுக்கான தளமா இது? அப்ப ஏன் அதை மக்கள்
மக்களுக்கான தளத்துல நான் போய் கேட்ட கேள்வி ஒன்றுக்கும் கேட்ட கேள்விக்கு
ஏன் பேக் காட்டுறாங்க மக்கள்?
ஆனால் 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 ஒன்று ஒன்று வந்து என் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில வந்து ஏதாவது என்ன என்ன அவர் என்னை பற்றி ஒன்றுமே கதைக்கிறே இல்லை.
பதிலே குறை விடையில.
என்ன அவர் அந்த நட்பை மெயின்டைன் பண்ணி கொண்டு வாரார். ஆனா சரி ஓகே, அது நம்ம நான் கடந்து போறேன், ஒரு பிரச்சனை கடந்து போறேன்.
எவ்வளவு காலம் இந்த எவ்வளவு காலம் சேர்த்து வைக்கிற எப்படி இன்னும் வந்தவன் அப்படி செய்ய போறான்?
ஏன்னா எனக்கு ஒரு மனம் கேக்குது இல்ல. ஆமாம். யா. யா, அந்த நான் ஒண்டா ஒண்டா சுருக்கமா சொல்றேன், ஒண்டா சுருக்கமா சொல்றேன். அந்த அந்த விளையாடுற கேம் வந்து நம்பிக்கைக்குரிய கேமா இல்ல. அதால கன பேர் இழந்து கொண்டு போயினோம். யா, சொல்லுங்க.
இல்ல
யா. யா. ஓ, இதுல லண்டன்ல இருக்கிற ஆக்களை கொண்டு சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், லண்டன்ல இருக்கிற ஆக்களுக்கு திரும்பவும் சொல்றேன். JDL வந்து சாதாரணமா இல்ல, லண்டன்ல ஒரு கரோ பிரதேசத்துல வந்து அவர் இதா இருக்கிறார், வந்து என்ன கவுன்சிலரா இருக்கிறார். ஸோ அவருக்கு எம்பியோட நேரடி தொடர்பு இருக்கு. நீங்க என்ன, நான் இதுக்கெல்லாம் ஒன்றும் தலை, எனக்கு சில விஷயங்களை தாக்கி கதை கேட்க எனக்கு அது கவலையா இருக்கு. என்னால சில நடவடிக்கைகளை வாயால சொல்ல இல்லாம இருக்கு. ஏன்னா நான் உண்மையில தான் அவரோட நல்ல நட்பா இருந்தோடைய என்ன, அதாவது வந்து ஒன்றை செய்யணும், வடிவா விளங்கி கொள்ளுங்க. நானும் வன்னி மைந்தனும் வந்து உண்மை அது நட்பா இருந்திருக்கலாம். ஆனா அவர் இப்ப அவர் ஆக்களுக்கெல்லாம் சொல்றார் வந்து எல்லாம் இதுகள் எல்லாம் கலைக்கிறார் வந்து என்னோட இருந்த ஒன்று வந்து போய் என்னோட தளம் தொடங்கி இருக்கு, இப்ப என்ன மேவி கொண்டு போயிருக்கெல்லாம் அவர் கதைக்கலாம். ஆனா நீங்க வடிவா தெரிஞ்சு கொள்ளணும், நாங்கள் தமிழ் தேசியத்தின் பக்கத்துல ஒரு நல்ல தலைவனுக்கு ஆதரவா கதைக்கிறோம். நீங்க தமிழ் தேசியத்துக்கு வந்த ஒரு நல்ல தலைவனை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி நீங்க கதைச்சால் கட்டாயம் அதுங்கிற தமிழ் தேசியத்துக்கு தான் அது ஒரு கூடாம அமையும். இது இப்படியான ஒரு தலைவனை விடுறதுக்கு நாங்கள் சந்தர்ப்பமோ சாத்தியமோ இல்லை. இது அதுக்காகத்தான் நாங்கள் தொடங்கி செய்து கொண்டு இருக்கிறோம் ஒழிய, எனக்கு இப்ப தனிப்பட்ட ரீதியாக கதைக்கிறேன்னா நான் கணக்கெல்லாம் கேட்பேன். அந்த அவமானப்படுத்துற இதுகள் எல்லாம் இல்லை. அவற்றை பேரை சொல்லி நான் கதைக்க போறேன். நீங்கள் கதைச்சா அதுக்காண்டி நான் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனா அதுக்கு நான் செய்யாத என்னன்னு சொல்ல மாட்டேன். அவர் ஏதாவது காய்ச்சிருந்தா அதுக்குரிய பதிலை நீங்க வச்சு இங்க கதைக்கலாம். அதை பற்றி எனக்கு தெரியும்.
சுரேஷ் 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 சுரேஷ்,
அதை பற்றி நீங்க காய்ச்சி போட்டு போங்க. சொல்லுங்க. ஓ
ஓமண்ணா, நேற்று உங்களை பற்றி என்ன
நீங்க உள்ள இடத்தை
ஓ
கதைச்சாருண்ணா.
சொல்றீங்க. இடத்தை JDL இடத்தை சொல்லுது, உண்மையான முகத்தை தெரிய வச்சு சொல்லுது.
யா யா
இது இந்த பண்டி மைந்தன்ன்றது என்னத்தை வச்சு எப்படி கதைக்குது?
யா யா
ஒருத்தருக்கும் தெரியாமல் காசுகளை வேண்டி எத்தனை பேர் விட்னஸா இருக்கணும், சாட்சியா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு கொண்டு அங்க தான் ஏதோ பிரட்டி தள்ளுற மாதிரி இவ்வளவு மொக்கு மொக்கு கூட்டத்தை நம்பி வச்சு கொண்டிருக்குது.
நானும் ஒரு விட்னஸா உண்மைதான், அது உண்மை.
இது சுரேஷ் இப்படி விட்டு கொண்டு போனால் தமிழ் மக்களுக்கு இழிவு.
ஆனா ஜெஸ்னண்ணா ஒன்று உண்மை, ஒரு விஷயம் உண்மை, அதை நான் சொல்றேன்.
தமிழ் மக்கள்
என்னன்னு சொன்னா, நீங்கள் ஒரு உண்மையில வந்து நேர்மையான ஒரு தளத்தை நீங்க நடத்துறதா இருந்தா, சீரியஸா நான் சொல்றேன் கேளுங்க. இதுக்கு நான் தான் ஒரு உதாரணம். இதுக்குள்ள எல்லாருமே பாருங்க, தளம் நடத்துற ஆக்களை பாருங்க, அல்ல வேற வேற தளக்கம் தான். அதாவது தமிழ் தேசியம் வந்து நடத்துற ஆக்கள் எல்லாரும் வந்து பொய் அதாவது என்னன்னு சொல்றது, உண்மையான முகத்தோட. இப்ப நான் எல்லாம் செய்யற வந்து உண்மையான முகம். அதான் எந்த சொந்த இடம் முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, 4ஆம் பட்டாரம். என் அப்பா பேர் தெய்வேந்திரம், எனக்கு பேர் சுரேஷ். ஓகே, சரியான முறையில நான் நடத்தி கொண்டு போறேன். இப்படி உங்களால முகத்தை போட்டு ஒரு தளத்தை நடத்த முடிஞ்சா அதை உண்மையோட நடத்துங்க.
சுரேஷ்
ஏதாவது பிரச்சனை வந்தா அதை எங்களையும் எங்களோட குடும்பத்தையும் எங்களோட சமூகத்தில் இருக்கிறவனும் என்ன இனம் காட்டும். சரிதானே? நீங்க கதைங்க.
சுரேஷ் ஒரு விஷயம் சொல்றேன் சுரேஷ், இப்ப நடந்த விஷயம், அங்க தாயகத்தில இருந்து வந்து கதைச்ச கேதீச கடைசியாக வந்து எப்படி அந்த அந்த ஆள் வந்து அந்த அந்த நாட்டிலேயே வந்து போய் இலங்கையிலேயே இப்ப போலீஸை பிடிக்கக்கூடிய அளவுக்கு செய்திருக்கிறான் வந்து. ஏனென்றால் மீள்கட்டமைப்பு செய்கிறதுக்காண்டி வந்து இங்க கதைச்சவர் என்று சொல்லி அவர்ல பழிய போட்டு இப்பவே அங்க உடனடியாக என்ன செய்தானோ தெரியாது. அந்த ஆள் பாவம் இங்க வந்து அங்க அந்த தளத்துல வந்து கதைச்ச கேஸ் என்றால் பாவம், அந்த ஆளை வந்து முதுகில குத்தி அந்த ஆளுக்கு பட்டம் சூட்டி என்னென்று புனரமைக்க போறாராம் தானா வீணா பூனாவை அன்று சொல்லி நேர பப்ளிக்கா சொல்ற அந்த தளத்துல. இப்படியான ஒரு துரோகியை நீங்கள் அந்த தளத்துல வச்சு கொண்டிருக்கிறதுக்கும் அந்த தளத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறவனும்
தளத்துல வச்சுக்க, லண்டன்ல வச்சுக்கிறீங்களா? அதை அடிச்சு கொள்ற விட்டுட்டு வச்சுக்கிறீங்க லண்டன்ல.
இல்ல இல்ல அந்த தளத்துல தயாரித்து தளத்துல பயணிக்கிற அவ்வளவும் கேட்டு அதை சிரிக்குதாலே ஒரு வெளியில புலம்பெயர்ந்த இருக்கிறது. அந்த ஆள் வந்து எங்க தாயத்துல இருந்து வந்து சொல்லுது நேர கதைக்கு கடைசியா அந்த சொல்லி போட்டு இறக்கினது புதுசா அவைகளை புனரமைக்கிறதுக்கு தானா வீணா புனரமைக்கிறதுக்கு இவர் வந்து செயற்படுறாரு அங்க அழுத்த திருத்தமா ரெக்கார்ட் பண்ணி சொல்றார். இதே ரெக்கார்டிங்க தேனி அங்க வந்து புலனாய்வு கொடுத்து அந்த ஆளை போய் கஷ்டப்படுத்த போறாங்க. இப்படிப்பட்ட துரோகிய நீங்கள் இனங்கண்டு உங்களோட அதோட சேர்ந்து இருக்கிறீங்களானே. ஒரு 100 பேர் 100 பேர் 1000 பேர் டாக்டர் வந்து டாக்டர்கிட்ட பேரை சொல்லி 1000 பேர் வந்தா இன்றைக்கு 100 பேர் 150 பேரோட இருக்கிறவங்க துரோகிகளை இனங்காண தெரியாமல் அவனை ஆதரிச்சு கொண்டிருக்கிறார். நாங்கள் போனா எங்களை கதைக்க விட மாட்டான், கேட்டா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவங்க. அப்படி ஒரு தளம் தேவையா சுரேஷ்? உங்களை பாரு நேர்மையா வந்து ஒரு JDL நீங்கள் இடத்தை சொல்றீங்க, வாங்கோ இங்க நேர இதுதான் என்ற கடை முகத்தை நேர காட்டுறீங்க. ஆனால் இது ஒன்றும் தெரியாத பேர்ல வன்னி மைந்தன் பண்டி மைந்தன் ஒரு இதை போட்டு ஒரு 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 நாள் முகத்தை காட்டினது கிடையாது. முகத்துக்கு திரை போட்டுக்கு இன்டர்வியூக்கு போறது, இப்படியெல்லாம் துரோகம் செய்கிறவங்களை வந்து மதித்து நீங்கள் அவங்களோட சேர்ந்து பயணம் செய்கிற பாவம். நீங்கள் ஆக பாவம் செய்தது இன்றைக்கு தளத்தில இருந்து வந்தவரை வந்து காட்டி கொடுத்தது. அவர் தானா வீணா பூனாவை புனரமைப்பு செய்து புதுசாக தொடங்க போறாராம்.
அண்ணா, நீங்க சொல்றது எம்பி அண்ணியா? நீங்க சொன்னது எம்பி அண்ணியா?
அவர் கேதி சென்ற பேர்ல அங்க இருந்து வந்தவர்.
வேணுமென்னு சொல்லி பாருங்க. இது இவ்வளவு ஒரு எளிய கூடாத ஒரு வேலை என்ன
எம்பி என்று தான் சொன்னவர், எம்பி என்று தான் சொன்னவர், எம்பி என்று தான் சொன்னவர்.
இல்ல இது வந்து, இல்ல இது வந்து இப்படியான ஒரு செய்கிற வேலை நரகல் வேலை, ஆக கடுமையான ஊத்த வேலை என்னன்னா நாட்டுல நிக்கிறவர்களுக்கு.
இல்லையப்பா, பொது துரோகம், துரோகத்தில் துரோகம் இது.
ஆமா கடவுளே பாருங்க, சிறையில கொண்டே தள்ளுறதுக்கான வேலையை ஒன்றை செய்திருக்கின்றேன்னு.
இல்ல எவ்வளவு துரோகம். அங்க நாட்டில இருந்து வந்தவர், நாட்டில இருந்து வந்தவரை புனரமைச்சு செய்த போறார் என்று சொல்லி இன்றைக்கே இவன் இதை அங்க ஸ்ரீலங்கா இன்டெலிஜென்ஸுக்கு அனுப்பி அந்த ஆளுக்கு கஷ்டம் கொடுக்க போறான்.
ஐயோ கடவுளே,
அந்த ஆள் பாவம் இனி ஓடி ஒளிச்சு மறைவிடத்துல இருக்க வேணும். இவ்வளவு துரோகத்தவன் செய்கிறவனை
நோ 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 நோ, இதுகளெல்லாம் வந்து இது ஒரு தேச துரோகம். இவியல் இது இவ இது இப்படி வேற அவர் செய்தாண்டா இவர் ஒரு தேச துரோகம்.
அதை கேட்டுக்கொண்டிருக்கிறதானே இப்ப அங்க 100 சனம்.
என்ன நான் ஐயோ உதா கேட்டுக்கொள்றேன்னு சொன்னா அது அம்மான நான் சொல்றேன். உதா இப்படியானவர் சொன்னா எனக்கு உதா ஆக ஒரு தமிழ்னா தேசிய துரோகி என்று சொல்லி போட்டு போவேன் நான். நாளைக்கு நான் எனக்கு வடிவா கேள்விப்பட்டு போட்டு கிழிச்சு தொங்க போட்டுட்டு போடுவேன்.
இல்ல சுரேஷ், அந்த அந்த வன்னிமேன் தளத்துல வந்து ரெக்கார்டிங் எடுக்கலாமாட்டா போட்டு காட்டுங்க.
தூரத்துல இருக்கிற எங்களுக்கு தெரியலன்னு நண்பே நண்டிங்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே கூட.
கடவுள் இப்படி சொல்றேன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க.
அண்ணா,
அப்ப ஒரு தடவை போட்டு இப்படி மாட்டி விடுற வேணும்னு சொல்லு.
சீரியஸா சொன்னவன் சுரேஷ், நான் சாட்சி.
ஓ
ஜேடிஎல் நீனும் கேட்டுப்பட்டு ஐயா,
அண்ணா, சுரேஷ் அண்ணா,
நான் கேட்டேன்.
கேட்டுக்கொண்டு கடைசியா அப்படி சொல்லி போட்டு தான் அனுப்புறான்.
என்ன
எவ்வளவு துரோகம் தெரியுமா? ஓ அதான் பிளீஸ் நீ இங்க
சுரேஷ் அண்ணா,
ஆமா தாயசா நீங்க மேல வாங்க.
வந்தா
நான் இன்றைக்கு உண்டு இல்லைன்னு சொல்லி போட்டு ஆக்கி போட்டு போடுறேன். எங்களுக்கும் அவங்களுக்கும் இல்ல தொடர்பே இல்லைன்னு ஆக்கி போட்டு போறேன்.
சுரேஷ் அண்ணா,
யா
சுரேஷ் அண்ணா,
திலீப் திலீப் யா கேளுங்க.
ஓ
ஆ, ஏன் எல்லாரும் டென்ஷன் ஆகுறீங்க?
திலீப் அண்ணா அண்ணா நடந்த விஷயம் தெரியுமா அங்க?
கேளுங்க, என்னன்னு கேளுங்க இருக்கா இது இருக்கா.
எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
திலீப் அங்க நான் சொன்னது சரியா இல்லையா?
எல்லாம் நான் பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். இல்ல, ஏன் நீங்க நான் டென்ஷன் ஆகும் போது நீங்க எல்லாருமே என்ன இது பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப நீங்க டென்ஷன் ஆறீங்கன்னு எனக்கு புரியல.
ஓகே, நன்றி நன்றி. அப்படி ஒரு தர மாதிரி ஒரு தர செய்ய வேணும்.
ஓகே, கதைக்காம ஜேடிஎல் நீங்க வந்து அந்த இதை செய்யுங்க, உங்களோட வேலையை செய்யுங்க.
நான் அப்ப நான் இனி ஸ்டார்ட் பண்ணவா
உண்மையா முடக்குங்க ஆட்களை கேக்கு.
அண்ணா? நான் என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணவோ?
என்ன இப்ப நீங்க கேட்டுக்கொண்டு வந்தீங்களா அங்க?
எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன் நான்.
வணக்கம் வணக்கம் சுரேஷ் அண்ணா. திலீப் அண்ணைக்கு கொஞ்சம் ஆதாரங்கள் இருக்கு, கதைக்க விடுங்க. திலீப் அண்ணன் அண்டைக்கு மத அந்த ஆதங்கப்பட்டார்.
திலீப், ஓ திலீப் அண்ணா கதை கேட்டோம்.
நீங்கள் பேர் சொல்லி கதைக்க விடல, கதைக்க விடுங்க, ஏத்தி விடுங்க, பெரிய பட்டியல விடுங்க,
அது.
விடுங்க. ஓகே, நான் சுரேஷ் மாத்துங்க திருப்ப தளத்துக்கு, மெயின் தளத்துக்கு.
பெரிய பட்டியல விடுங்க. திலீப் அண்ணா, திலீப் அண்ணா நீங்க ஃபுல்லா உங்க.